Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நிற்க கூட முடியாமல் பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாவது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தோணும். எஸ், அதுக்கேற்ற ஒரு நல்ல ஷோ தான் நம்மளோட ஷோ. வாங்க டேரக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல புதுசு புதுசா ஒரு ஒரு யோகா பார்த்துட்டு வரோம். அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற யோகா போஸ்டர் என்ன, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்காக ஆசனாஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பகுதி 2. அதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆசனா பார்த்துடலாம். வஜ்ராசனம் உட்காந்துருங்க. வஜ்ராசனம் வந்துட்டு உடனே வந்து வந்துடலாம். ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ண வேண்டாம் வஜ்ராசனத்தில், ஏன்னா அவங்களுக்கு மூட்டு வலிக்குங்கிறதுனால அப்படி சொல்கிறேன். வச்சுட்டு டோஸ் வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பதிகிற மாதிரி வைங்க. அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கலாம். அவங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு கைகள் ரெண்டு இப்படி வச்சிடுறோம். மூச்சு இழுத்துக்கிட்டே வந்து நல்லா மேலே பார்க்குறோம். உங்களோட இந்த முதுகு தண்டு நல்லாவே வந்து வளையணும். அவங்க இடுப்பு பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு டைட்டனாக இருக்கும். அதனால அந்த லூஸ் பண்ணுறதுக்காக, தளர்வு வர்றதுக்காக வந்து நம்ம இந்த மார்ஜாரி ஆசனா பண்ணுறோம். மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே பார்க்குறோம். மூச்சு விட்டுட்டே கீழே குனியும் போது உங்களோட தோள்பட்டை நல்லா இப்படி தூக்கிட்டு முதுகு மேல் முதுகு வந்து நல்லா வந்து இப்படி தூக்குறோம். மறுபடியும் வந்து பண்ணுறோம். மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே பார்க்குறோம். மூச்சு விட்டுட்டு இப்படி கீழே குனிகிறோம். இதை வந்து தொடர்ந்து அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். இன்னும் ஒரு முறை ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த மாதிரி வஜ்ராசனம் போட்டுட்டு இந்த மாதிரி முட்டியே போட்டுட்டு இந்த மாதிரி மடக்க முடியல, முட்டியில் நிற்க முடியலங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா காலை வந்து அப்படியே வந்து நம்ம சுக்காசனால வந்து உட்காந்துக்கலாம். சுக்காசனானா இந்த மாதிரி சப்பளங்கால் போடுறது தான். சுக்காசனால உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டோம் இப்போ இதுவும் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் காலை கூட நீட்டிக்கோங்க. நீட்டிட்டு இதுலேயே வந்து நம்ம மார்ஜாரி ஆசனம் வந்து பண்ணலாம். கைகளை வந்து இப்படி வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா முட்டியில் வச்சுக்கலாம். எல்லாமே வந்து நம்மளோட ஆப்ஷன்ஸ் தான். ஆனால் முக்கியமானது என்னன்னா அவங்களுக்கு இடுப்புக்கும் முதுகுக்கும் வந்து இந்த தோள்பட்டைக்கெல்லாம் எல்லாமே தேவைப்படுறதுங்கிறனால இந்த அப்பர் பாடிக்காக மட்டும் வந்து நம்ம வந்து இதெல்லாம் பண்ணுறோம். அதனால நீங்கள் லோவர் பாடி வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் முட்டி போட்டும் செய்யலாம், சுக்காசனாலையும் உட்காந்துக்கலாம், இல்லை கால் நீட்டியும் வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு அப்படியே நல்லா மூச்சு, அதே கான்செப்ட் தான். மூச்சை இழுத்துக்கிட்டே இப்படியே பின்னோக்கி வளைகிறோம். மார்பு பகுதியை விரிக்கிறோம், விரிச்சிட்டு பின்னோக்கி வளைகிறோம். மூச்சு விட்டுக்கிட்டு நல்லா இந்த இடத்துல சொன்னோம் இல்லையா, இந்த அப்பர் பேக்கில் வந்து நல்லா வந்து இப்படி இப்படி குனிய போகிறோம். இதே தான் முதுகு தண்டை நேராக வச்சுட்டு மூச்சு இழுத்துக்கிட்டே நல்லா இப்படி பின்னாடி வளைய போகிறோம். மூச்சு விட்டுட்டே இப்படி விட போகிறோம். அதே மாதிரி இன்னொரு முறை தளர்த்திக்கலாம். அடுத்தது அப்படியே வந்து படுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம பத்த கோணாசனம் மாதிரி வைக்க போகிறோம். நம்ம அந்த பட்டர்ஃப்ளை போஸ் சொல்லுவோம் இல்லையா, பத்த கோணாசனம். ரெண்டு கால்கள் வந்து பாதத்தையும் சேர்த்து வச்சிடுறோம். வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம படுக்க போகிறோம். சுப்த பத்த கோணாசனம். கால்கள் உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் மேலே தூக்கி இப்படி வைக்க முடிஞ்சால் இப்படி வைக்கலாம். நீங்கள் இப்படி மேலே வைக்க வைக்க என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லாவே விரிவடையும். இந்த பெல்விக்கு இந்த இடுப்பு பகுதியிலையுமே வந்து அவங்களுக்கு வலிக்கும். இந்த இடுப்பு எலும்பு இருக்கு இல்லையா, அதுவும் வலிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு இந்த மூட்டுலையும் வந்து வலிக்கும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் தளர்வு படுத்துறதுக்காக வந்து நம்ம இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். இது சுப்த பத்த கோணாசனம். இவ்வளோதான் கால் இப்படி வைக்க வந்தால் இந்த உருளுக்கு இப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லை என்னால் கொஞ்சம் மேலே தூக்கி வைக்க முடியுதுன்னா இப்படியும் வைக்கலாம். கைகள் ரெண்டும் கீழே கீழே வந்து வச்சிடலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுட்டு அப்படியே நீட்டிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த ஆசனம் வந்து பவன முக்தாசனம் வந்து பண்ண போகிறோம். ஒரு காலை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கைகளை மடிச்சுட்டு இப்படி மார்பு மத்தியில் வந்து மார்புக்கு பக்கத்தில் வந்து இப்படி கொண்டு வர போகிறோம். எவ்வளோக்கு வர முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். இது ஆக்சுவல் போஸ் வந்து காமிச்சிடுறேன். நல்லா இப்படி வரும். டோ பாயிண்ட் இப்படி பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே வந்து இடது காலையும் பண்ணிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு பண்ணிடலாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மார்ஜாரி ஆசனம் பண்ணது வந்து நம்மளோட இந்த மேல் பகுதிக்காக, அப்பர் பாடிக்காக பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பவன முக்தாசனாவும் அந்த சுப்த பத்த கோணாசனாவும் கீழ்ப்பகுதி, கீழே லோவர் பாடி சொல்கிறோம், அதுக்காக வந்து நம்ம பண்ணணும். இந்த மாதிரிலாம் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தோம்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வந்து தளர்வாயிடலாம். இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பிராணாயாமா வந்து பண்ணலாம். நாடி சுத்தி பிராணாயாமா பண்ணலாம், கபாலபதி பிராணாயாமா வந்து பண்ணலாம். ஏற்கனவே வந்து அந்த மற்ற பகுதியில் வந்து நம்ம சொல்லியிருப்போம், அதையுமே சேர்த்து பிராணாயாமோட சேர்த்து பண்ணோம்னா உங்களுக்கு நல்லாவே பெனிஃபிட் வரும். கூடவே நம்ம டயட்டும் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லாவே இருக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்து கடல் மாதிரிங்க. அதெல்லாம் வந்து ஒரே நாளில் உட்காந்து கற்றுக்கிற விஷயம் கிடையாது. பட் ஸ்டில் பிகினர்ஸ்க்காக நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியாக ஒவ்வொரு டாபிக் எடுத்து ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில என்ன பார்க்கலாம்? அதுக்கு முன்னாடி ஒரு ரீகால், அதாவது என்ன ஞாபகப்படுத்தணும், நம்ம என்ன பார்த்துருக்கோம், என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், என்ன முடிச்சோம் அப்படிங்கறது ஒரு ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். நம்ம வந்து டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? டென்சஸ்ல நம்ம எந்த டென்ஸ் வந்திருக்கோம்? பாஸ்ட் டென்ஸ்ல வந்திருக்கோம். அந்த பாஸ்ட்லயும் பர்ஃபெக்ட்ல வந்திருக்கோம் இல்லையா? ஸோ பர்ஃபெக்ட்ன்னும் போது கரெக்டா கம்யூனிகேட் பண்ணணும் இல்லையா? அதனால தான் அந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் அதுலயே இருக்கு. ஸோ அந்த கரெக்டான கம்யூனிகேஷன் போது அது பாஸ்ட்ல சொல்றாங்களா இல்ல பாஸ்ட் முடிஞ்சாலும் ப்ரெசென்ட்ல சொல்றாங்களா அப்படின்லாம் கன்ஃபியூஷன் இல்லாம இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷனலா கொடுக்கறது தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது. அந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட்லயும் என்ன பண்ணணும்னா நம்ம வேர்ப் ஃபார்ம்ஸை கரெக்டா அப்ளை பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். V1, V2, V3 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கும். ஸோ அந்த verb 1, verb 2, verb 3 தான் நிறைய டிஃப்ரெண்ட் ஆக்ஷன்ஸை நமக்கு ப்ரொவைட் பண்ணும் இல்லையா? ஸோ செயல் வார்த்தைகள்ங்கிறது நம்ம செய்யற செயலை கரெக்டா உங்களுக்கு அந்த ரூல்க்கு ஏற்ற மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு சென்டென்ஸ் அழகா ஃப்ரேம் ஆகி வரும். இதுக்கு ஆக்ஷன் வேர்ப்ஸ் ரொம்ப முக்கியம். அண்ட் then குறிப்பா நமக்கு என்ன வேணும்? சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது வேணும். அதாவது நமக்கு சப்ஜெக்ட் அப்படிங்கும்போது நேமிங் பர்சன் கேட்டகரி, அவங்கள வந்து ப்ரோனோனா நீங்க he, she, you, தே அப்படின்னு சொன்னாலும் ஓகே, இல்லைன்னா நீங்க நேம் சொல்லி சொன்னாலும் ஃபைன், எப்படி வேணாலும் சொல்லலாம். பட் ஆனா உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் சொல்லி அந்த சப்ஜெக்டை இந்த வேலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த வாக்கியம் வந்து உங்களுக்கு கரெக்டா கோர்வையா அமையும். ஸோ இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு அஃபர்மேஷன்ஸோட பார்த்துட்டு இருக்கோம். பாசிட்டிவா எப்படி எழுதலாம், நெகட்டிவா எப்படி எழுதலாம், இன்ட்ரோலா எப்படி எழுதலாம் அப்படிங்கிறது தான். பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்ட்ரோகேட்டிவ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இப்போ ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு அந்த ஒர்க் ஃபார்முடைய இன்ட்ரோகேட்டிவ்ல கேள்வியை ஃப்ரேம் பண்ணி அந்த கேள்விக்கு எப்படி பதில் எழுதலாம்னு சொல்லிட்டு வாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதுல இன்ட்ராகேட்டிவ் இல்லையா? ஸோ எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம்? இன்ட்ராகேட்டிவ் பத்தி பார்க்குறோம். ஸோ இதுல குறிப்பா என்ன வேணும்? Verb form. So V1, V2, V3ன்னு சொல்லுவாங்க. ஸோ V1 அப்படிங்கும் போது ப்ரெசன்ட் ஃபார்ம், V2ங்கும் போது பாஸ்ட், V3ங்கும் போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இந்த மூணு விஷயங்களை பிரிச்சு சொல்றது தான் நமக்கு புரிய வரும் இல்லையா? ஸோ அப்போ V1 அப்படிங்கும் போது நீங்க நான் என்ன எடுக்கிறேன்னா ஹிட் அப்படிங்கிறது தான். இந்த ஹிட் அப்படின்னு கேள்விப்படும் போது எல்லாருக்குமே தெரியும் ஹிட்னா என்னது. நம்ம எல்லாத்துக்கும் வச்சிருப்போம். மாஸ்கிட்டோ ஹிட்டு, காக்ரோச் ஹிட்டு கண்டிப்பா வீட்டுல வச்சிருப்போம் இல்லையா? அப்ப ஹிட்னா என்னது? There is something, நமக்கு தேவையில்லாதது ஒண்ணு இருக்கு, அதை என்ன பண்றோம்? ஹிட் பண்றோம், அதாவது தாக்குறோம் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ அப்ப ஹிட் அப்படிங்கிறது என்ன? தாக்கியது அப்படிங்கிறது தான். இதை நீங்க பாஸ்ட்ல சொன்னாலும் சரி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல சொன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே என்னதான்? ஹிட் தான். ஸோ ஹிட் அப்படிங்கிறது தான். ஸோ ஹிட்டுங்கிறது என்னது? It could be, அதாவது நம்மளை தாக்கியது அப்படின்னு சொல்ற மாதிரி. இப்போ இந்த ஹிட்டை நம்ம என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸா எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இதுல வந்து என்ன வரும்? ரூல் அப்படிங்கிறது. கண்டிப்பா என்ன பண்ண போறோம்? ரூலை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க போறோம். ரூல் என்னது? Past perfect. Past பர்ஃபெக்ட்னா முடிஞ்சிருச்சு. அப்ப நமக்கு இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல என்ன இருக்கு? எக்ஸலரி வேர்ப் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அப்ப எக்ஸலரி வேர்ப் அப்படிங்கிறது என்ன வரும்? இன்வர்ஷன் முன்னாடி வரும். இன்ட்ராகேட்டிவ்னால முன்னாடி வரும். ஃபாலோட் பை தான் என்ன வரும்? சப்ஜெக்ட் வரும். அதுக்கப்புறம் நமக்கு என்ன வரும்? V3. தென் என்ன ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை அப்ளை பண்றேன். ஏவி பாஸ்ட் பர்ஃபெக்ட் பொறுத்த வரைக்கும் ஹேட். தென் நீங்க என்ன சப்ஜெக்ட் எடுக்க போறீங்களோ எடுத்துக்கலாம். ஸோ நான் இங்க வந்து வேற ஒரு நேமிங் கேட்டகரியோ இல்லை ஆப்ஜெக்ட் கேட்டகரியோ எடுக்கிறேன். நான் சப்ஜெக்ட்னு வச்சிட்டேன். இந்த இடத்துல V3க்கு பதில் பிபி நமக்கு வந்து உட்காரும் இல்லையா? ஸோ அதாவது ரூலுக்கு ஏற்ற மாதிரி நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸை இன்ட்ராகேட்டிவ்ல ஃப்ரேம் பண்ணுவோம். ஏன்னா நம்ம எக்ஸ்க்ளூசிவா இன்ட்ராகேட்டிவ் பத்தி பாக்குறதால இன்ட்ராகேட்டிவ்ல ஃப்ரேம் பண்ணுவோம். அப்ப ஹேட். ஸோ நான் வந்து யூஸ்வலாக நான் அந்த I, we, you, they use பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா? அதுக்கு பதில் என்ன பண்றேன்னா ஹேட் the பால் எடுத்தாச்சு. ஹேட் the பால் எடுத்தாச்சு. பிபி என்னது நமக்கு? Hit. Had the ball hit the house இல்ல hit the window, anything. அப்போ இந்த பால் வந்து அந்த ஜன்னல், விண்டோன்னா நமக்கு என்ன? ஜன்னல் இல்லையா? அந்த ஜன்னலை தாக்கி இருந்தால், தாக்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி தான். அப்ப had the ball hit the window அப்படின்னா அந்த பால் வந்து ஜன்னலை தாக்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. அப்ப பால் என்ன பண்ணிருப்போம் நம்ம? எட்டி உதைச்சிருப்போம் இல்லையா? அப்போ உதைக்கிறதோ இல்ல தூக்கி போடுறதோ ஏதோ ஒண்ணு பண்ணிருப்போம், ஒரு ஆக்ஷன் பண்ணிருப்போம். ஸோ அந்த ஆக்ஷன் தான் என்னது? ஹிட் அப்படிங்கிறது சொல்றது, தாக்கி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. இது இன்ட்ராகேட்டிவ்ல. இதையே பாசிட்டிவ்ல எழுதுறோம் அப்படின்னா the ball had hit the window. The ball had hit the window. அந்த பால் வந்து என்ன பண்ணுச்சு? விண்டோவை தாக்கிடுச்சு, அதாவது உடஞ்சு, அதாவது இடிச்சிடுச்சு, இல்ல உடஞ்சிருச்சு, எனிதிங் நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா இது பாசிட்டிவா கரெக்டா முடிஞ்சிருச்சு அந்த விஷயம். இதையே நெகட்டிவ்ல சொல்றோம் அப்படின்னா the ball hadn't இல்லைன்னா had not, எப்படி வேணா சொல்லலாம். Had not அதோட ஷார்ட் ஃபார்ம் வந்து என்னது? Hadn't இல்லையா? Had not அதோட short form hadn't. Hadn't hit the window. அப்ப என்ன பண்ணல? அந்த பால் வந்து அந்த விண்டோவை, அந்த ஜன்னலை வந்து ஹிட் பண்ணல, தாக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் வருது. அப்ப the ball hadn't hit the window அப்படிங்கிற மாதிரி. அப்ப ஒரு கேள்வி நம்ம என்ன பண்றோம்? ஹிட்டுங்கிற ஒரே ஒரு ஆக்ஷன் வார்த்தை தான் எடுத்திருக்கோம். அந்த ஒரு ஆக்ஷன் வார்த்தைக்கு என்ன சொல்றோம்? தாக்குறது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு நான் என்ன பண்றேன்? ஃபர்ஸ்ட் இன்ட்ராகேட்டிவ்ல had the ball hit the window, அந்த பால் வந்து விண்டோவை ஹிட் பண்ணி இருந்தால் அப்படின்னு. அப்புறம் the ball had hit the window, அந்த பால் வந்து அந்த விண்டோவை ஹிட் பண்ணிடுச்சு. இதே நெகட்டிவ்ல the ball hadn't hit the window, அந்த விண்டோவை அந்த பால் ஹிட் பண்ணல அப்படிங்கிறது ஒரே ஒரு வேர்ப் ஃபார்ம்ல பிரிச்சு பிரிச்சு நம்ம சொல்றோம். இதுதான் இப்படிதான் நம்ம ப்ராப்பரா கரெக்டா கம்யூனிகேட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சு 5 to 10 set of sentence frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய விஷயங்கள் யூஸ்ஃபுல்லா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கிளான் உல்ஃப் அப்படின்ற ஒருத்தர் தாங்க வாழ்க்கையிலேயே கொடுத்து வச்ச ஒரு நபர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க. காரணம் என்ன தெரியுமா? இவர் தான் வேர்ல்டு ரெக்கார்டு ஒன்று பண்ணியிருக்காரு. என்னன்னா அதிகமான பெண்களை கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ண வேர்ல்டு ரெக்கார்டை இவர் தான் வச்சிருக்காரு. சரி, 31 பெண்களை கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணிருக்காரு. இப்ப சொல்லுங்க, எல்லாரும் சொல்ற மாதிரி இவர் கொடுத்து வச்சது தானே? 1 மினிட்ல 453 பஞ்சஸை பண்ண ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் அப்படின்னு சொன்னா அது இந்தியாவை சேர்ந்த டி கோமதி சங்கர் தான். இவங்களை பத்தி சொல்லணும்னா 1 மினிட்ல நம்மளால எவ்வளவு பஞ்சு பண்ண முடியும்? மிஞ்சி போனா ஒரு 13 14, அதுலயே நமக்கு கைவலி வர ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம ஸ்லோ ஆயிடுவோம். பட் இவங்க பார்த்தோம்னா ரொம்ப ஃபாஸ்டா பஞ்ச் பண்றேன்னு 453 தடவை பஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃபுல்லாவே ஃபுல் ஸ்ட்ரைக்ஸ். இப்படிலாம் இருக்கும்போது நிஜமாவே ஒரு இன்ஸ்பைரிங் உமனாக தான் அவங்க பார்க்கப்படுறாங்க. ஒரு சில கண்ட்ரிஸ் எல்லாம் இப்போ அலர்ட் மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெளியே குழந்தை அழுகிற சத்தம் நைட் டைம்ல உங்களுக்கு கேட்டுச்சுன்னா நீங்க வெளியவே வரக்கூடாது அப்படின்னு. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நிறைய ராபரி பண்ற ராபர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த குழந்தையுடைய சவுண்டு மாதிரி மெமிக்ரி பண்றது, குழந்தையோட சவுண்டை ரெக்கார்ட் பண்றது, ஏன் குழந்தைய தூக்கிட்டு வந்து வாசல்ல வச்சு அவங்க கதவை திறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி கதவை திறந்தோன்னு உள்ள போய் எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறது, முடிஞ்சா அடுத்த ஸ்டெப் எல்லாம் பண்றது அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால குழந்தை சத்தம் கேட்டா வெளியே வராதீங்கன்னு சொல்றாங்க. அதே நான் இப்ப சொல்றேன், நம்மளோட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குழந்தை சத்தம் கேட்டால் வெளியவே வராதிங்க. ஏன்னா அது குழந்தை நினைப்போம். பூனையெல்லாம் இப்போ குழந்தை சத்தம் போடுது. மலத்தேன் எடுக்கிறதுக்காக காட்டுக்கு நிறைய பேர் போவாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் புலி அட்டாக் பண்ணி நிறைய இறப்புகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இது எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. என்னன்னா, புலி எப்பவுமே ஃப்ரண்ட்ல இருந்து தாக்காது, பேக்ல இருந்தா பிடிச்சி தாக்கும். அதனால பேசாம ஒரு நல்ல ஹியூமன் ஃபேஸ் மாஸ்கா எடுத்து பின்னாடியும் போட்டுப்போம், அப்ப புலி தூரத்துல இருந்து பார்க்கும்போது இது கன்ஃபியூஸ் ஆயிரும் இல்லையா அப்படின்லாம் யோசிச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ப முடியுதா குமாரு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனா இந்த மாஸ்கை இனிஷியேட் பண்ணதுக்கு அப்புறமா புலியால இறக்குறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியா இருக்கு. அதனால யார் போனாலும் சரி இந்த மாஸ்க் இல்லாம போகவே மாட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பால் குடிக்க குடிக்க நம்முடைய போன்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆயிட்டே இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். பட் அதுவும் ஓரளவுக்கு தான். நீங்க நிறைய பால் குடிச்சாலும் பிரச்சனை, எதுனாலும் சரிங்க, அளவு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்றதான் எல்லாத்துக்கும் பொருந்தும். உணவும் சரி, அதே மாதிரி மருந்தும் சரி. அதனால பாலையும் நீங்க ஒரு லெவலுக்கு லிமிட்ல தான் எடுத்துக்கணும். நிறைய பேர் காஃபி அதிகமாக குடிக்கிறாங்க, டீ அதிகமாக குடிக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு டயபெட்டிஸ் பிரச்சனைகள் வருது. ஏன்னா சுகர் அதிகமாக அவங்க போட்டு சாப்பிட்றாங்க. ஆக்சுவலாக பார்த்தோம்னா ஒயிட் சுகரால் மட்டும் டயபெட்டிஸ் வரும்னு சொல்ல முடியாது. பட் அதுவும் ஒரு ரீசனாக தான் இருக்குது. வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு முன்னாடியே அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா எதையுமே அவாய்ட் பண்ண வேண்டியது இல்லைல்ல. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வலி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லெவல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வலி இருக்கும். அப்படி ரொம்ப சிவியர் பெயினாக இருக்கும் அப்படின்னா அது போன் கேன்சர் வந்தால் மட்டும்தான். போன் கேன்சர்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு அந்த போன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய நரம்பை நசுக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா அது அப்படியே வலியை டெவலப் ஆக ஆரம்பிச்சிரும். போன் நரம்புல நசுக்குனா எப்படி இருக்கும், இந்த மாதிரியான ரொம்ப கொடூரமான பெயின்லாம் இதன் மூலியமா தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க பாதுகாக்கணும்னா கால்சியம் இன்டேக் உங்களுடைய உடம்புல ரொம்பவே அதிகமாக இருக்கணும். அப்பதான் இது எல்லாத்தையும் நீங்க ப்ரிவென்ட் பண்ண முடியும். ப்ளூ வேல், அதாவது நீல திமிங்கலம் இருக்கு இல்லையா, அதோடைய நாக்கை மட்டும் நீங்க எடுத்துக்கங்க. திமிங்கலமே ரொம்ப பெருசா இருக்கும்னு சொல்லுவோம். சரி, அதோடைய நாக்கை மட்டும் நம்ம என்னன்னு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒரு குட்டி கார் இருக்கு இல்லையா, சரி ஒரு உதாரணத்துக்கு இந்த நேனோ கார்னு வச்சுக்கோங்க, அந்த கார் சைஸுக்கு அதோடைய நாக்கு மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாக்கே அவ்வளோ பெருசுன்னா அப்போ அந்த மீன் எவ்வளோ பெருசு இருக்கும். பெருசாலாம் யாரும் திமிங்கலத்தை பார்த்துருக்க மாட்டோம், நம்ம ஃபோட்டோலாம் பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு திமிங்கலம் இறந்து அது கரை ஒதுங்கினா மட்டுமே தான் உண்டு. அப்படியே அது கரை ஒதுங்கிச்சுனாலும் அதை திரும்ப கொண்டு போய் விடுறதெல்லாம் ரொம்ப பெரிய ஹெவி டாஸ்க். பட் அப்படிலாம் வெளிநாட்டுகளில் நடந்திருக்கு, அதையும் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த திமிங்கலம் ரொம்ப பெருசுன்னு சொல்றதுக்காக இவ்வளோ சொன்னேன். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்குள்ளேயும் தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பொதுவாகவே நம்ம ஃபோக்கஸ் பண்றது எப்படா லீவ் கிடைக்கும், எப்படா ஹாலிடேஸ் வரும்னு அதுக்காகவே கேலண்டர் பார்ப்போம். பட் அதை தாண்டி ஒவ்வொரு நாளுக்குள்ளேயும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுதான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் 3ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த அக்டோபர் 3ல என்ன அப்படின்னா, ரங்கராஜ் அவர்களுடைய பிறந்த தினம். யாருங்க ரங்கராஜ் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கிறீங்களா? நம்முடைய நடிகர் சத்யராஜ் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த அக்டோபர் 3ஆம் நாள். 1954ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் நாள் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் ரங்கராஜ். தன்னுடைய பெயரை சத்யராஜ் என்று எப்படி மாத்திக்கிறார் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்களுடைய தாயார் பெயர் சத்யபாமா அப்படிங்கிற இதையும் அதுலேருந்து அந்த சத்யா அப்படிங்கிறத எடுத்துக்கிறாரு. அதே மாதிரி அண்ணா அவர்கள் வந்து சத்யராஜை வந்து பிரச்சார ராஜா அப்படிங்கிறதுன்னு சொல்லி அன்போடு அழைப்பார். அதனால் அந்த இரண்டையும் சேர்த்து அவர் என்ன பண்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சத்யராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வச்சுக்கிட்டாரு. அதன் பிறகு திரைப்படத்திற்கு ஏற்ற மாதிரி சத்யராஜ் என்று தன்னுடைய இயற்பெயரை வந்து மாற்றிக்கொண்டார். இவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் கதாபாத்திரத்தில் தோன்றி பின் நடிகராக, அதன் பின் இயக்குனராக, அதன் பின் தயாரிப்பாளராகவும் அவர் உருவெடுத்தார். வில்லாதி வில்லன்கிற படத்தை வந்து இவர் இயக்கியிருந்தார். அதே மாதிரி லீங்கிற படத்தை வந்து இவர் தயாரித்து இருந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நிறைய வில்லன் கதாபாத்திரங்கள், அதாவது மிஸ்டர் பாரதா இருக்கட்டும், 100வது நாள் போன்ற பல படங்களில் வந்து இவருடைய கதாபாத்திரங்கள் வந்து பெயர் பெற்றது. பாரதிராஜா அவர்கள் தான் இவரை வந்து ஒரு கதாநாயகன் கதாபாத்திரத்திற்காக இவரை வந்து அறிமுகப்படுத்துகிறார். அதுதான் முதன் முதலாக அவர் அறிமுகப்படுத்தின கடலோர கவிதைகள் படம். அதன் பிறகு பல வெற்றி படங்கள், வேதம் புதிது, அமைதிப்படை அப்படின்னு வரிசையில் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா வெற்றிவேல் சக்திவேலேருந்து இங்கிலீஷ்காரன் வரைக்கும் பல வெற்றி படங்களை வந்து அவர் கொடுத்திருக்கிறார். இவர் வந்து மிகச்சிறந்த தன்னுடைய நடிப்பில் வந்து ஆரம்பத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் இருந்து நடிகராக மாறி அதன் பிறகு நிறைய காமெடி படங்களில் வந்து மிகச்சிறப்பான நடிப்பை வந்து நம்முடைய சத்யராஜ் அவர்கள் வந்து வெளிப்படுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1987ஆம் ஆண்டு தன்னுடைய தங்கையுடைய திருமணத்திற்கு அப்போது முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்களை வந்து அழைத்திருந்தார். அப்போ அந்த திருமணத்தில் கலந்து கொண்டப்ப அப்பதான் என்ன பண்ணார் அப்படின்னா எம்ஜிஆர் அவர்கள்ட்ட இருந்து அந்த கர்லாக்கட்டையை வந்து உடற்பயிற்சி செய்யக்கூடிய அந்த கர்லாக்கட்டையை வந்து பரிசாக பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவருடைய பல படங்கள்ல நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்த படங்களா இன்றளவும் பார்க்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைதிப்படை படம் தான். மணிவண்ணன் அவர்கள் வந்து கல்லூரி காலத்திலிருந்தே அவருக்கு மிகச்சிறந்த நண்பராக இருந்தார். மணிவண்ணன் அவர்கள் வந்து சத்யராஜ் அவர்களை வைத்து பல வெற்றி படங்களை வந்து இயக்கியிருக்கிறார். அதுல குறிப்பா வந்து நாகராஜ சோழன் MA MLA அப்படின்னு சொல்லும்போது வந்து இன்றளவும் அது பிரபலமானது. அது மட்டும் இல்லை, என்னம்மா கண்ணு அப்படிங்கிற டைலாக், என் கேரக்டரே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற அந்த டைலாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அவர்களுக்கே ஒரு தனித்துவமான ஒரு கதாபாத்திரங்க. இப்படி புகழ்பெற்ற நம்முடைய சத்யராஜ் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைமாமணி விருது, பெரியார் விருது, விஜய் விருது, எம்ஜிஆர் விருது போன்ற பல விருதுகளை வந்து சத்யராஜ் அவர்கள் பெற்றிருக்கிறார். இவருடைய அந்த திரைப்படத்துறையிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் படத்திற்காக ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் பெரியார் படத்துல வந்து நம்முடைய சத்யராஜ் அவர்கள் வந்து நடித்து கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை பாராட்டும் விதமாக திராவிட கழக தலைவர் வீரமணி அவர்கள் வந்து அவருக்கு தங்க மோதிரத்தை வந்து பரிசளித்தார். அதாவது இந்த பெரியார் கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லும்போது எம்ஜிஆர், அதாவது அவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நம்ம இது மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை நடிக்கணும் அப்படிங்கிறத அவர் ஒரு கனவு படமாக அந்த பெரியார் படம் அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படி நம்ம சிவாஜி அவர்களுக்கு கதாபாத்திரங்களில் வந்து இவர் அப்படி பதிஞ்சு போனாரோ அதே மாதிரி பெரியாருடைய கதாபாத்திரத்திற்கு நம்முடைய சத்யராஜ் அவர்கள் வந்து பதிந்து போனார் என்பதும் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. அதன் பிறகு இந்த அக்டோபர் 3 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜேம்ஸ் எம் புக்கானன் அவர்களுடைய பிறந்த தினம். 1919ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் நாள் பிறந்தார். அதாவது இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அரசியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த பப்ளிக் சாய்ஸ் தியரி, அந்த பொது தேர்தலுக்கான கோட்பாடு அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஜேம்ஸ் எம் புக்கானன் அவர்கள் தான். இந்த கோட்பாட்டிற்காகவே, அதாவது ஒரு பொருளாதாரத்தையும் அரசியலையும் ஒரு பொது தேர்தல் சார்ந்த கோட்பாட்டின் மூலமாக நிரூபிக்க முடியும் என்று அவர் கூறியதற்காகவே 1986ஆம் ஆண்டு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயரிய நோபல் பரிசு வந்து கொடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வெல்விஷர்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.